ஒருத்தரை நம்ம எப்படிலாம் மிஸ் பண்றோம் அப்படின்றத சொல்றதுக்கு அந்த நபர் நமக்கு எவ்வளவு நெருக்கமா இருந்திருக்காங்க, அந்த நெருக்கத்துல எவ்வளவு அந்யோன்யம் இருந்திருக்கு அப்படின்றத விளக்குறதன் மூலமாவே நாம அவங்கள எந்த அளவுக்கு மிஸ் பண்றோங்கிறத புரிய வச்சிடலாம். குறுந்தொகையில வர 68வது பாடல் அள்ளூர் நன்முல்லை எழுதியிருக்காங்க. தலைவன் விட்டுட்டு போயிருக்கான் தலைவிய. தலைவன் பக்கத்துல இல்ல, நான் அவனை மிஸ் பண்றேன் அப்படின்னு நேரா சொல்லல. காலமும் நேரமும் சூழலும் என்ன மாதிரியான ஒரு வருத்தத்தை தருது, அந்த வருத்தத்தை போக்கக்கூடிய ஒரு தலைவனா அவன் எனக்கு இருந்திருக்காங்கிறத இந்த வரிகள்ல சொல்றாங்க. பூழ்கால் அன்ன செம்கால் உழுந்தின் ஊழ்ப்படு முதுகாய் உழை இனம் கவரும் அணிபணி அற்சிரம் தீர்க்கும் மருந்து பிரிதில்லை அவர் மணந்த மார்பே. அதாவது குறும்பூழ் பறவையின் கால், இந்த குறும்பூழ் பறவைனா காடை, இந்த காடை பறவையின் கால்கள் போலவே சிவந்து உளுந்தினுடைய அந்த முத்தின நெத்து இருக்கான். அப்படிப்பட்ட உளுந்தின் முதிய காய்களை மானினங்கள் சாப்பிடக்கூடிய முன்பனி காலத்துல தலைவன் பக்கத்துல இல்லைன்னா வருத்தம் ஜாஸ்தி ஆயிடும். அந்த வருத்தத்தை தீர்க்கிற மருந்து எது தெரியுமா? தலைவியை தழுவி இருக்கக்கூடிய அந்த தலைவனின் மார்பு. இதுல எவ்வளோ டீடைல்ஸ் பாருங்களேன். காடை பறவையின் கால்கள்ல இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிறமும் அந்த உளுந்து செடியின் முதிர்ந்த நெத்தும் ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிறத எவ்வளவு கூர்ந்து கவனிச்சு இந்த பாடல்ல கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இன்னொரு விஷயம், உளுந்து முற்றக்கூடிய அதை அறுவடை செய்யக்கூடிய முன்பனி காலத்துல தலைவி வந்து அவனை மிஸ் பண்றா. சரியான நேரத்துக்கு விதைச்சு பருவம் பார்த்து அறுவடை பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் அப்பவே இருந்திருக்கு. அப்படி அறுவடைக்கு முற்றி இருக்கக்கூடிய அந்த காய்களை குறிப்பிட்ட மானினங்கள் சாப்பிட வரும். இங்கிலீஷ்ல பெயிண்டிங் த பிக்சர்னு சொல்லுவாங்க. இந்த 4 வரியில அது என்ன சீசன், அவங்க எப்படி விதைச்சு எதை அறுவடை பண்ணி எதை சாப்பிட்டு வாழ்ந்தாங்க, அங்க என்ன பறவை இனம் இருந்தது, விலங்கினம் இருந்தது, அதோட சேர்த்து அந்த செடியினுடைய ஒரு பாகமும் அந்த பறவையின் காலும் பார்க்கறதுக்கு ஒண்ணு போல இருக்குங்கிற வரைக்கும் இவ்வளவு டீட்டெயில்ஸை இந்த 4 வரிகள்ல அள்ளூர் நன்முல்லை நமக்கு கொடுக்குறாங்க. ஒரு உணர்ச்சி மிகுந்த காட்சியை இவ்ளோ சுருக்கமா இத்தனை அழகா சொல்ல முடியுமான்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதே போல இன்னும் நிறைய சங்க பாடல்களை கேட்டு திளைக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.